காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தெய்வ கடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மகர மாதம் எனப்படக்கூடிய இந்த தை மாதத்திலே மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் என்ன பலன்களை செய்யும் என்பதை நுணுக்கமாக பார்ப்போம். மிதுன ராசி அதாவது நல்ல நுட்பமான அறிவை கொடுக்கக்கூடிய புதனது ராசி. ஞாபக சக்திகள், கிரகிப்பு திறன், மெமரி பவர் இது பூரா இல்லக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத தொடக்கத்திலே ராசி அதிபதி புதன் ராசியை பார்க்கிற அமைப்பு, ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருப்பதாலே நம்ம அது செயல்திறன் கூடும் இந்த தை மாதம். அவங்கவுங்க ஜாதகத்தில் உள்ள அமைப்புப்படி இந்த கோச்சாரத்தை கோச்சார பலன்களை இணைத்து சொல்லணும், சரியாக இருக்கும். அப்புறம் தை இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் இடத்துக்கு புதன் போவது ஒரு பெரிய பாதிப்பல்ல. மகர வீடு புதனுக்கு வந்து பிடித்த வீடு தான், நண்பர்கள் வீடு. இப்போ வாக்கு ஸ்தானத்தை பார்ப்பார். வாக்கு, தனம், குடும்பம் ஸ்தானத்தை இந்த புதன் போகும்போது நம்ம கொடுத்த வாக்குலையும் சம்பாதிக்க திறன்லையும் குடும்பத்தை நல்லா பார்க்குற அமைப்பு இந்த தை மாதம் இருக்கும். அப்படி தான் பலன். இப்போ குரு பகவான் முழு சுப இயற்கை சுபகரான குரு பகவானோட நிலையை பார்ப்போம். பதினொன்றில் இருக்காருங்க. பதினொன்றில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பதினொன்றில் எல்லா கிரகமே நன்மை செய்யும். ஏகாதசம் தண்ணில் எக்கோலும் நன்று அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட் வார்த்தை. ஏகாதசம்னு பதினொன்று, பதினொன்றில் இருக்கக்கூடிய கிரகம் அது வந்து லாபஸ்தானம். எந்த கிரகமும் நன்மை தான் செய்யும், கெடுதலே பண்ணாது. அவயோக கிரகமாக இருந்தாலும் பதினொன்றில் இருக்கிறது சிறப்புன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதனால பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். மூன்றாம் இடம் என்ன? தைரியம், வீரியம், நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ஸு, இது பூரா. சகோதரமும் கூட, சகோதரருடைய அமைப்புகளும் நல்லா இருக்கும் இந்த தை மாதம். இந்த மாதம் முழுவதுமே குரு பார்த்துட்டு இருக்காரா? அந்த அதுக்கடுத்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், நமது எண்ணங்கள் செயல்படக்கூடிய ஸ்தானம். அப்போ தை மாதம் பூரா நமக்கு எண்ணங்கள் சரியாகும் பொழுது லக்கணம் பலம் வரும். இரண்டாம் இடத்தையும் இது மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது கான்ஃபிடென்ஸ் வரும். புதன் இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது நம்பிக்கையோட ஒரு நல்ல முயற்சியோட புத்தி தெளிந்து சம்பாத்தியம் பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து குருபகவானுடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கும். ஏழாம் இடம்ங்கிறது என்ன? மனைவி ஸ்தானம், பங்குதாரர்கள் ஸ்தானம், தொடர்பு கொள்ளக்கூடிய மக்கள் தொடர்புன்னு எடுத்துக்கலாம் ஏழாம் இடம். அந்த ஸ்தானம் பூரா வழி குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் மனைவியுடைய அந்த எண்ணங்கள், நம்ம மேலே உள்ள ஒரு பாசங்கள், நண்பர்களுடைய நேசங்கள், கூட்டு தொழிலில் உள்ள இருக்கக்கூடியவருடைய அனுசரணைகள் எல்லாமே சிறக்கும் குரு பகவானுடைய பார்வை. சனிக்கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்குங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடாது தான் என்றைக்குமே. ஆனால் ஆட்சி பெற்ற கிரகம். ஆரம்பத்தில் நமக்கு எப்படி சனி கிரகம் இருக்கோ அதை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லணும். பாக்கியத்தை இந்த இடத்துல நீசம் இந்த மாதிரி இப்போ வேறு கிரகங்கள் பார்த்தா தான் பாக்கியங்கள் கெடுமொழி. பாக்கியம் ஓரளவு நல்ல அமைப்பில் இருக்கும். சனியுடைய அமைப்பை நம்ம பார்த்துக்கணும். ராகு பத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பத்தாம் இடத்துடைய அந்த பலனை குரு பகவானுடைய இந்த லாபஸ்தானத்தில் உள்ள பலனை தான் செய்யும் அப்படிங்கிறது போது மே அஞ்சுலேருந்து பன்னெண்டுக்கு வராரு குரு. பன்னெண்டில் வர்றது மறைவில்லை, ராசியை நோக்கி வருகிறார்னு அர்த்தம், எந்த குறையும் இல்லை. கேது நான்காம் இடத்துல, அது வந்து வீடு, வாகனம், தாயார், கல்வி, தன் சுகம் இந்த அமைப்பு. ஆனால் அதில் கேது இருக்கிறது பெரிய கெடுதல் இல்லை, ராகு தான் இருக்கக்கூடாது. அப்போ அந்த இட இப்போ கேது ராகு கேதுக்கள் எதை என்ன பலனை எப்படி செய்வாங்க? இருக்கக்கூடிய கிரகத்துடைய பலனை செய்வாங்க. அப்படிங்கும்போது புதன் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு, அப்புறம் நல்ல இடத்துல தான் போகிறாரு. அப்போ புதனுடைய ப பலனை தான் இவர் செய்வார். பரிகாரமாக ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கு பற்றியில் சனிக்கிழமை சனிக்கிழமை காலபைரவர் வழிபடணும். திரிகோணஸ்தானம் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் இருள் கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஜோதிடத்தை விஞ்ஞானமாக பாருங்கள், இறைவன் இல்லாமல் கிரகங்கள் இல்லை, ஆனால் விஞ்ஞானமாக பார்க்கணும். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கக்கூடாது. அப்போ இந்த பாக்கியத்தை கெடுக்கிற கெடுக்காமல் இருக்கிறதுக்கு காலபைரவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை, இது வெள்ளருக்கு மாலை போட்டு வழிபடுங்கள். சங்கடகர சதுர்த்தி அனுஷ்டியுங்கள். இந்த அமைப்புகள் தாங்க இது நம்மளுடைய பரிகாரமாக சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த தை மாதம் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் விளங்க ஜோதிஷாச்சாரியார் ஜோதிட பானு மதுரை சாய் செல்வம் அன்புடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.